அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அருமையான GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் பேரன்பு உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது சுவனவாசி ஒருவர் வருவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மஸ்ஜிது நபவியில் சஹாபாக்களுக்கு மத்தியில் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசி கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் நபி அவர்கள் ஒரு வார்த்தையை கூறுவார்கள் தோழர்களிடத்தில். அருமையான தோழர்களை, சுவனவாசியை பார்க்க ஆசைப்படுறீங்களான்னு கேட்குறாரு. ஆமாம் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே, இப்போது ஒருவர் வருவார், அவர் தான் சுவனவாசி, பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறார். கொஞ்ச நேரத்தில் ஒரு சஹாபி ஒரு ஆடைகள்லாம் ஒரு மாதிரியாக இருக்கிற டைப்பில் கையில் செருப்பு எடுத்துட்டு ஒழு செஞ்சுட்டு அப்படியே உள்ள பள்ளிவாசலுக்குள்ளே வர்றாரு. இவர் தான் அந்த சுவனவாசின்னு சொல்கிறாங்க. வர்றாரு, அவர் தொழுகிறாரு, போயிடுறாரு. நாளை மறுநாளும் இதே போன்ற ஒரு சபையில் சுவனவாசி ஒருவர் வருவார், அவரை பாருங்கன்னு சொல்கிறாங்க. நேற்று யாரை பார்த்தார்களோ அதே நபர் மறுபடியும் அதே கோலத்தில் ஒளி செய்துவிட்டு தன்னுடைய செருப்பை எடுத்து கொண்டு பள்ளிவாசலுக்குள்ளால் வந்து கொண்டிருக்கிறார். மூன்றாவது நாளும் இதே போன்ற ஒரு சபை, நபி அவர்கள் மறுபடியும் சொல்லுவார்கள், ஒரு சுவனவாசி வருவார், அவரை பாருங்கள். அதே நேரத்தில் 2 தினங்கள் யார் வந்தாரோ அதே மனிதர் ஒளி செய்து கொண்டு செருப்பை எடுத்துக்கொண்டு பள்ளிவாசலில் ஓரமாக வச்சுட்டு தொழுதுட்டு போயிடுறாரு. இவரை பார்த்து தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இவர் ஒரு சுவனவாசி, இவர் சொர்க்கத்திற்கு போகக்கூடியவர் என்று சொல்வார்கள். இந்த நேரத்தில் ஆச்சரியமா இருக்குது சஹாபாக்களுக்கெல்லாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சுவனவாசி என்று சொல்கிறார், அப்படி இவர் என்ன அமல் செய்கிறார் என்று பார்ப்பதற்காக வேண்டி அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்கள் அந்த சபையிலிருந்து எழுந்து போன பின்னாடி அந்த சஹாபியை நோக்கி பின்தொடர்ந்து அப்படியே போகிறாங்க. போய் வீட்டுக்கிட்ட போய் அந்த சஹாபி இடத்துல சொல்லுவாங்க, என்னுடைய தந்தையார் இடத்துல கொஞ்சம் சண்டை ஏற்பட்டுருச்சு, கொஞ்சம் பேச்சுவார்த்தை இல்லை, அதனால் உங்கள் வீட்டில் நான் ஒரு 3 நாள் தங்கிக்கிறலாமா அப்படின்ட்டு கேட்டு அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போய் கேட்குறாங்க. அப்படியா, சரி தங்கிக்கிறலாமே அப்படின்னு சொன்ன உடனே முதல் நாள் போகுது. இரவு நேரத்தில் பார்க்குறாரு, எப்பயும் போல் அவர் எந்த விதமான அமல்கள் செய்யலை, எப்பயும் போல் தூக்கத்தில் அல்லாஹ் ரசூல் திக்ரு செஞ்சுட்டு படுக்கிறாரு. கண் விழித்து எந்த விதமான அமல் செய்யலை. கொஞ்சம் உருண்டு அங்கிட்டு பரண்டு பறக்கும் பொழுது அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தையை சொன்னவாறு திரும்பி படுக்கிறாரு. புதுசாக ஒன்றும் செய்யலை. ஒரு நாள் ஆயிடுச்சு, 2 நாள் ஆயிடுச்சு, 3 நாள் ஆச்சு. ஒரு விசேஷமாக ஸ்பெஷலாக எந்த விதமான அமலும் செய்யலை. தொழுகிறார், அவருடைய வீட்டுக்கு தேவையானவைகளை அவர் சேமித்து கொடுக்கிறார். இரவு நேரம் வந்த உடனே தொழுது விட்டு படுத்து உறங்கி விடுகிறார். நாம் என்ன அமல்களை செய்கிறோமோ அதுபோன்ற ஒரு அமலைத்தானே அவர் செய்கிறார். ஒரு விசேஷமாக ஒரு சிறப்பிற்குரிய ஒரு அமலை இவரிடத்திலே பார்க்க முடியலையே என்கிற விஷயத்தை 3 நாள் ஆய்வு செஞ்சுட்டு 3வது நாள் என்ன செய்கிறாரு, இங்கே வாங்க, நான் என்னுடைய தகப்பனார்கிட்டத்தில் சண்டையிட்டுலாம் வரல, நான் உங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னாங்க, சுவனத்திற்கு உரியவர் ஒருவர் இருக்கிறார் என்று உங்களை கை காண்பித்து கொடுத்தார். 3 நாட்களாக பார்க்கிற பொழுது 3 நாட்களும் உங்களைத்தான் நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ உங்களிடத்தில் அந்த அளவிற்கு சுவர்க்கம் செல்கிற அளவிற்கு நன்மைகள் என்ன இருக்கிறது என்பதை ஆய்வு செய்வதற்காக வேண்டித்தான் நான் இந்த மாதிரி உங்களிடத்துல சொன்னேன். சுவர்க்கம் செல்கிற அளவிற்கு நீங்கள் என்னங்க அப்படி அமல் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த சஹாபி சொல்வார், நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்களோ அந்த வாழ்க்கையை என் வாழ்க்கையில் பின்பற்றி வாழ்கிறேன். அல்லாஹுவையும் ரசூலையும் நான் உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறேன். அதே சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள், எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலேயும் நீ யாரையும் கண்டு பொறாமை கொள்ளாதே, யாரையும் கண்டு குரோதம் கொள்ளாதே என்று நபி அவர்கள் சொல்லிய விஷயம் என் உள்ளத்தை வருடிக்கொண்டிருக்கிறது. ஆகையினால நான் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலையும் இறைவன் எனக்கு கொடுத்ததை கொண்டு போதுமாக்கி கொள்கிறேன் என்கிற உள்ளம்தான் எனக்கு இருக்கிறதே தவிர, அவங்களுக்கு அவ்வளோ சொத்து இருக்குது, அவ்வளோ வருமானம் இருக்குது, அவளாம் நல்லா இருக்கிறானே, நம்ம மட்டும் ஏன் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற அந்த தவறான சிந்தனை என்னுடைய உள்ளத்தில் கிடையாது. நான் யாரையும் அப்படி நினைப்பதும் கிடையாது. என்னுடைய உள்ளம் எந்த நேரத்திலும் எப்பொழுதும் தூசி படிந்ததாக இல்லாமல், கரை படிந்ததாக இல்லாமல் பரிசுத்தமானதாக நான் வைத்திருக்கிறேன். ஆகையினால் அல்லாஹ் எனக்கு கொடுத்த இது அந்தஸ்தாக இருக்கும் என்று அந்த சஹாபி இடத்துல அந்த சஹாபி அவர்கள் சொல்லுகிறார்கள். அருமையான பெருமக்களே, இப்பேற்பட்ட பரிசுத்தமான உள்ளம் படைத்தவராக நாம் இருந்தோம் என்று சொன்னால் நாமும் சுவர்க்கவாதிதான். அந்த சுவர்க்கத்தை நாமும் அடைவோம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.